ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் powerpoint ஐ பற்றி பார்க்க போகிறாங்க. அது ஏற்கனவே நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் MS வேர்டை பற்றி பார்த்துருக்கோம். அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட்டு எக்ஸலை பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி Microsoft PowerPoint ஐ பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ MS office Microsoft வேர்டில் வந்து நம்ம பேஜஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு பேஜும் பேஜுன்னு சொல்லுவோம். எக்ஸலில் வந்து என்ன சொல்லுவோம், ஒர்க் ஷீட்டு அல்லது சீட்டுன்னு சொல்லுவாங்க. powerpointல வந்து என்ன சொல்கிறதுன்னா ஸ்லைடு ஒர்க்குன்னு சொல்கிறது. ஓகேங்களா? வேர்டில் வந்து பேஜ் 1, பேஜ் 2, பேஜ் 3ன்னு சொல்லுவாங்க ஒர்க் பண்ணுறக்கூடிய பேஜஸை. எக்ஸலில் வந்து சீட்டு 1, சீட்டு 2, சீட்டு 3 இந்த மாதிரி சொல்லுவோம். powerpointல என்ன சொல்லுவாங்கன்னா slide work, ஸ்லைடு 1, ஸ்லைடு 2 இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த powerpoint வந்து எதுக்காக பயன்படுதுன்னா Presentation work, ப்ரெசன்டேஷன் ஒர்க்குக்காக பயன்படுதுன்றது. அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் powerpointஐ கிளிக் பண்ணோன்னே இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு ஸ்லைடு வந்து உட்காந்துருக்குங்க. இதில் மேலே என்ன சொல்லுது பாருங்கள், கிளிக் டு ஆட் டைட்டில். இதில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு மவுஸ் வச்சு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் டைப் பண்ணலாம். என்ன வேணுமோ டைப் பண்ணிக்க வேண்டியது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி அடிக்கிறேன், ஒரு சென்டர் நேம் ஒன்று அடிக்கிறேன். ஓகேங்களா? கீழே சப்டைட்டில் தேவைப்படுச்சுன்னா ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இதை ஒரு ஜஸ்ட் என்டர் கொடுத்துட்டு இப்போ மேலே வந்து என்னது டைட்டில் அடிச்சிட்டோம். கீழே வந்து சப்டைட்டில் கொடுத்தாச்சு. அதாவது இந்த வந்து சென்டர் நேம் ஒன்று கொடுத்துருக்கேன். கீழே வந்து சப்டைட்டில் வந்து என்ன கொடுத்துருக்கேன், அதாவது இந்த ஊர் பேரை கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இதை வந்து பெருசு பண்ணி பார்க்குறதுக்கு F5, அதாவது கீபோர்டில் வந்து F5ன்னு கொடுத்தாங்கன்னா போதும் உங்களுக்கு. இல்லைன்னா போய் வியூவில் போய் இங்கே ஸ்லைடு சோன் இருக்கும். வியூவில் வந்து என்ன இருக்கும், ஸ்லைடு சோன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கும். இப்போ ஜஸ்ட்டு கீபோர்ட்லேருந்து F5 கொடுங்க. F5 கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசு பண்ணி காட்டும். இதான் வந்து என்ன சொல்கிறது, powerpointல ஸ்லைட் ஷோ. அதாவது ஒவ்வொரு ஷோவை ஸ்லைட் பண்ணி கம்ப்யூட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஸ்லைடாக ஓட விடலாங்க. இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அவங்க கம்ப்யூட்டர் சென்டரில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அதெல்லாம் நீங்கள் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ HDCA click பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது, அது மாதிரி DCA click பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது, இந்த மாதிரிலாம் இது பண்ணி நம்ம ப்ரிவியூ பண்ணி பார்த்துக்கலாம். இது ப்ரெசன்டேஷன் ஒர்க்குன்னு சொல்கிறது. ஜஸ்ட் என்ட்ரு தட்டிங்கன்னா வெளியே வந்துடும். ஓகேங்களா? இது இப்போ ஸ்லைடு, ஃபஸ்ட்டு ஸ்லைடு வந்து ஒரு க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டாவது ஸ்லைடு தேவைப்பட்டுச்சுன்னா, அதாவது என்ன சொல்கிறது, powerpoint வந்து ப்ரெசன்டேஷன் ஒர்க்குன்னு சொல்கிறது. ப்ரெசன்டேஷன் ஒர்க்குன்னு என்னென்னு சொல்லிட்டேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று டெமோ பண்ணி காட்டுறீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டரில் வந்து ஒவ்வொரு ஸ்லைடும் நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் டெமோ பண்ணி காட்டலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஸ்லைடு ஆட்டோமேட்டிக்காக அந்த போட்டிருக்குன்னு ஒரு ஸ்லைடில் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி உங்கள் டைட்டில் என்ட்ரு பண்ணிக்க வேண்டியது. என்ன டைட்டில் வேணுமோ அந்த டைட்டில் என்ட்ரு பண்ணிக்க வேண்டியது. சப்டைட்டில் தேவைப்பட்டுச்சுன்னா ஜஸ்ட்டு கீழே கிளிக் பண்ணிவிட்டு இது பண்ணிங்க. இப்போ எனக்கு அடுத்தடுத்த இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த பாருங்கள் home button click, first home பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹோம் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த இருக்கு பாருங்கள் நியூ ஸ்லைடு. ரெண்டாவது ஸ்லைடு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த இருக்கு பார்த்தீங்களா நியூ ஸ்லைடுன்னு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதில் வந்து வேர்டில் வந்து ஒரு பேஜ் அடித்த பிறகு அடுத்த பேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகும். அதே மாதிரி தான் ஒரு ஸ்லைடு முடிஞ்ச பிறகு அடுத்த ஸ்லைடு வேணும்னா என்ன செய்ய வேண்டியது, நியூ ஸ்லைடை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டாட் இருக்கும், அந்த டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் பல விதமான ஸ்டைல்ஸ் காட்டும். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு ஸ்லைடு தேவைப்படுதோ அந்த ஸ்லைடு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ டைட்டில் அண்டு ஸ்லைடுன்னு இருக்குது, அதே மாதிரி டைட்டில் அண்டு கண்டென்ட்னு இருக்குது, அது செக்ஷன் ஹெட்டர்னு இருக்குது, அதே மாதிரி டூ கண்டென்ட் இருக்குது, காம்பரிஷன் இருக்குது, இந்த மாதிரி டைட்டில் ஒன்லின்னு இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல் இருக்குது. எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் நீங்கள் கொடுத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ஸ்லைடு இந்த மாதிரி தேவைப்படுது எனக்கு, ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்லைடு வந்துடும். இப்போ ஒரு ஸ்லைடு மேலே இருக்குது, அடுத்த ஸ்லைடு வந்துருச்சு. இப்போ இதில் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், கம்ப்யூட்டர் கோர்சஸ், கம்ப்யூட்டர் கோர்ஸ்னு கொடுத்துட்டு அதில் என்னென்ன இருக்குது, டிசிஏ, டிஎம்ஓ, ஏடிசிஏ, டேலி, ஓகேங்களா, ஆட்டோகேட், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். இப்போ போய் நேராக முடிச்சுட்டு எஃப்ஐ கொடுங்க. கம்ப்யூட்டர்லேருந்து எஃப்ஐ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்லைடு இந்த மாதிரி வரும். ஜஸ்ட் மோஸை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்லைடு வரும். இந்த மாதிரி வருது பாருங்கள், கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த வருது. இப்போ இந்த டிசிஏ போய் கிளிக் பண்ணிங்கன்னா டிசிஏ உள்ள என்னென்ன இருக்குது சப்ஜெக்ட். அது மாதிரி டிஎம்ஓ கிளிக் பண்ணிங்கன்னா அது உள்ள என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ ஏடிசிஏ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது. இந்த மாதிரிலாம் வருங்க. இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், வெளியாகிடும் அதை விட்டு. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்லைடு போட்டாச்சு, ரெண்டாவது ஸ்லைடு போட்டாச்சு. எனக்கு மூணாவது ஸ்லைடு வேணும்னா நேராக போய்ட வேண்டியது. அதில் போய் என்ன செஞ்சிட வேண்டியது, போய் கிளிக் பண்ணிக்க வேண்டியது நீங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து என்ன இருக்குது பாருங்கள், இந்த இதில் வந்து இந்த பட்டன்லாம் வந்து அடுத்த கிளாஸில் எப்படி நம்ம டீப்பாக பார்ப்போம். இப்போ இதில் பவர் பாயிண்ட்னா என்ன, பவர் பாயிண்ட்னா ப்ரெசன்டேஷன் ஒர்க்குங்கிறது ஒவ்வொரு ஸ்லைடை தான் வரும். ஒரு ஸ்லைடை கிளிக் பண்ணிட்டு ஒரு ஸ்லைடை ஃபில் பண்ணி முடித்த பிறகு அடுத்த நீங்கள் நியூ ஸ்லைடுன்னு கொடுத்து அடுத்த ஸ்லைடு கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்லைடுக்கு போயிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணிவிட்டு நீங்கள் எஃப்ஐ கொடுங்க. எஃப்ஐ கொடுத்து ரன் பண்ணி பார்க்க, அதாவது வந்து ப்ரெஸ் பண்ணி ஸ்லைடு ஸ்லைடாக ஓடும். இந்த மாதிரி ஓடிட்டுருக்கும். ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா போகும். இதை கிளிக் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக வேணாலும் வைக்கலாம், அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கிளாஸில் பார்ப்போம். இந்த பவர் பாயிண்ட்னா என்ன, எப்படி ஸ்லைடு ஓப்பன் பண்ணுறது, சாரி ஸ்லைடு எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, அது க்ரியேட் பண்ணி முடித்த பிறகு நம்ம எப்படி என்ட்ரி பண்ணுறது, அந்த இதை மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இதிலே பாருங்கள், அடுத்த ஸ்லைடு மூணாவது ஸ்லைடு வேணும்னா ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். அதில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ டூ கண்டென்ட் கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் எது வேணால் கொடுத்துங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கம்ப்யூட்டர்னு கொடுத்துங்க. கொடுத்துட்டு இங்கே பாருங்களேன், இதிலே போட்டிருக்கான் பாருங்கள். இதிலே ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது. அதாவது என்னது, இன்சர்ட் பிக்சர், இந்த இடத்துல கிளிக் பண்ணி இன்சர்ட் பிக்சரை கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு படத்தை கொண்டு வந்து வச்சுக்கலாம், அந்த இடத்துல படத்தை கொண்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி என்ன பக்கத்தில் என்ன இருக்குது, கிளிப் ஆர்ட் கொண்டு வச்சுக்கலாம். ஒரு சார்ட்டு கொண்டு வந்து போட்டுக்கலாம். என்னென்னலாம் உங்களுக்கு இப்போ என்ன வேணாலும் கொண்டு வந்து இடத்துல வச்சுக்கலாம். இங்கே என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ வச்சு கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு பிக்சர் வேணும்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்த பிக்சர் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே அந்த ஃபைல் உள்ள போகும். எங்கே பிக்சர் இருக்குன்னு பார்க்கும். இப்போ எனக்கு ஏதாவது பிக்சர் வச்சுருக்கேன்னா டவுன்லோட்ஸில் வச்சுருக்கேன். இப்போ இந்த யூடியூப்னு ஒரு பிக்சர் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இன்சர்ட்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து உட்காந்துக்கும். வந்துருச்சு பாருங்கள். அதே மாதிரி இங்கே எடுத்துங்க ஒரு படத்தை கொண்டு வந்து வைக்கணும். இந்த படம் வந்து போட்டிருக்கான் பாருங்க, இன்சர்ட் மீடியா கிளிப்னு போட்டிருக்கான் பாருங்கள். இப்போ மீடியா படம் ஒன்று தேவைப்படுதுன்னு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த படம் வேணுமோ கொண்டு வச்சு சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு பிக்சர் ஒன்று கிளிக் பண்ணியிருக்கேன், மீடியா ஃபைல் ஒன்று. இந்த ஃபைலை எடுத்துக்கலங்க, இல்லைன்னா வேறு எதாவது சூஸ் பண்ணிங்க. அந்த இதை எடுத்துக்க மாட்டேன்னுச்சு. இப்போ இந்த இது கொடுத்துருக்கேன், இன்னொரு ஃபைல் கொடுத்துருக்கேன். அந்த ஃபைலை எடுத்துக்கல, வேறு ஃபைல் வேணால் செட் பண்ணி பாருங்கள். இப்போ பிக்சர் வேணால் பிக்சரை வச்சுக்கலாம், இல்லை வீடியோ கிளிப் ஏதாச்சும் வேணாலும் வீடியோ கிளிப் வச்சுக்கலாங்க. வீடியோ கிளிப் ஏதாச்சும் வேணாலும் வச்சுக்கலாம். அது இந்த வீடியோ கிளிப் ஒன்று கொடுத்துருக்கேன். ஓகே, இது செட் ஆகிடுச்சு. இப்போ போய் நேராக F5 கொடுத்து ரன் பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்லைடு 1 ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுற, ஸ்லைடு 2 ஸ்லைடு எடுத்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து வந்துங்களா, இங்கே பிக்சர் வந்திருக்கு. இப்போ இது இந்த படம், இந்த பேசிக் ஃபங்க்ஷன் வந்து ஒரு பிக்சர் ஒன்று வச்சுருக்கேன். அப்போ அது ஒரு படம் ஒன்று வச்சுருக்கேன். இதை கிளிக் பண்ணி பாருங்கள், இந்த படம் ஓடும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் பேசிக் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்கலாம்.
ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்ன செய்யலாம், வீடியோவெல்லாம் கிளிக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ கொண்டு போய் ஒவ்வொரு ஸ்லைடாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் நான் சொல்கிறது powerpointன்னு சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்த கிளாஸில் அதிகமாக பார்ப்போங்க. இந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள்.